வாழ்க்கையில எல்லாமே அடுத்த தலைமுறைக்காக தான் சேர்த்து வைக்கிறோம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது அடுத்த தலைமுறை. அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என் பேர் சங்கருங்க. நாங்கள் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் கே ஐயம்பாளையம் கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. நேற்று இரவு பேஞ்ச கனமழை மற்றும் சூறாவளி காற்றுனால நாங்கள் டெக்ஸ்டைல் வச்சு ரன் பண்ணிட்டு வரோங்க. அதை நாங்கள் போட்டிருந்த டெக்ஸ்டைலோட ஷெட்டு, எங்கள் கம்பெனியோட ஷெட்டு ஃபுல்லாக உடஞ்சி மழை மற்றும் சூறாவளி காற்றுங்காட்டி காற்று அடித்து ஃபுல்லாக எங்கள் ஷெட்டு ஃபுல்லாக உடஞ்சி கம்பெனிக்குள்ளேயே விழுந்து நாங்கள் உற்பத்தி பண்ணி வச்சுருக்க பொருள், எங்களோட ஸ்டாக்கு, பாவு, நூல், எங்களோட துணி ஃபுல்லாமே எல்லாம் ஃபுல்லாக மழையில் நனைஞ்சி பொருளுக்கு டேமேஜ் ஆகிடுச்சிங்க. எங்கள் வாழ்வாதாரமே இதுதான். எங்கள் குடும்பமே இந்த கம்பெனியை வச்சு தான் ரன் பண்ணிகிட்டு இருக்கேங்க. எங்கள் வாழ்வாதாரமே இது மட்டும்தாங்க. அதனால் தமிழக அரசு பார்த்து எங்களுக்கு ஒரு ஏதாவது நிதி உதவி மாதிரி ஏதாவது பண்ணி கொடுத்தா தான் எங்கள் வாழ்வாதாரமே இது மட்டுமா இருக்குங்காட்டி எங்கள் குடும்பத்தை நடத்துறதுக்கே இது வாழ்வாதாரம் மட்டும்தான் இதுங்க. அதனால் இதை தமிழக அரசு பார்த்து எங்களுக்கு ஏதாவது நிதி உதவி மாதிரி பண்ணி கொடுத்தா ரொம்ப கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. எங்கள் கம்பெனியில் வேறு எதுவுமே ரன் பண்ணுறக்கே எதுவும் இல்லாத ஸ்டேஜுக்கு எல்லாம் டேமேஜ், ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சிங்க. ஃபுல்லாக மழையில் நனைஞ்சு எல்லா மிஷினரிஸ் ஃபுல்லாக உடஞ்சி எல்லாம் டேமேஜ் ஆகிடுச்சிங்க. எங்கள் ஸ்டாக்கு ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடுச்சிங்க. எதுக்கும் யூஸ் ஆகாதுங்க. எல்லாம் ஃபுல்லாக டேமேஜ் ஆனங்காட்டி எங்கள் வாழ்வாதாரமே ஃபுல்லாக போயிடுச்சிங்க. இதை தமிழக அரசு பார்த்து எங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் நிதி உதவி பண்ணி கொடுத்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க.
எவ்வளோ மதிப்பீடு?
ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கிற மதிப்பீடு தான் எங்கள் ஸ்டாக்கே அவ்வளோ இருந்துங்க. அதுக்கு மேலே இருக்கிற மதிப்பீடு தான் எங்களோட ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. அது எதுக்குமே யூஸ் ஆகாது. ஃபுல்லாக ஃப்ளட்டில் மழையில் போயிடுச்சுங்க. எல்லாம் மிஷினரிஸ் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சிங்க. எங்களோட தமிழக அரசு பார்த்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக ஏதாவது பண்ணி கொடுத்தா பரவாயில்ல, நல்லாயிருக்கும்.